Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உலகப் பொருளுக்கு அடிமையாகாதிருங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். தியானம். இந்த உலகத்திலே வறியவர்களாக வாழ்ந்து கடந்து செல்லும் மனிதர்கள் செல்வந்தர்களைப் போல பூவுலகிலே பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. அதனால் வறியவர்கள் யாவரும் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே உலகப் பொருளை சேவிக்கவில்லை என்று எவரும் கூறிவிட முடியாது. இருதயங்களை ஆராய்ந்து அறிகின்ற தேவனாகிய கர்த்தர் தாமே மனிதர்களுடைய சிந்தையை அறிந்திருக்கின்றார். உலகத்திலே உயிர் வாழ்வதற்கு தேவையானவைகளை குறித்து கவலை அடைய வேண்டாம் என்று ஆண்டவர் இயேசு மலைப்பிரசங்கத்திலே கூறியிருக்கின்றார். அதனால் எல்லோரும் தங்கள் வேலையை விட்டுவிட்டு வீட்டில் சும்மா இருக்கும்படி கூறவில்லை. தேவன் எலியாவை போஷித்தது போல எப்போதும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தேவன் ஆகாரம் தருவார் என்று காத்திருப்பது பொருள் அல்ல. தங்கள் குடும்பங்களின் தேவைகளை சந்திக்க அவர்களுக்கு உதவும்படி பணம் சம்பாதிப்பது தவறு என்று அவர் சொல்லவில்லை. அவனவன் தேவையின்படி திட்டமிட்டு ஞானமாக சேமிப்பது தவறென்று அவர் பிரசங்கித்ததும் இல்லை. சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று நீதிமொழிகளின் புத்தகத்திலே வாசிக்கின்றோம். எனவே தேவனுடையவர்கள் வேலை செய்யாமல் வீண் அல்வற்காரராக இருக்கக்கூடாது என்று வேதம் தெளிவாக கூறுகின்றது. தம்முடையவர்கள் எந்த சூழ்நிலைகளிலும் இந்த உலகப் பொருளை தங்கி வாழாமல் பரமபிதா நம்மை பிழைப்பூட்டுகின்றார் என்று உணர்ந்து எல்லா காலங்களிலும் அவரை நம்பி வாழ்பவர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தரின் மேய்ப்பராக இருப்பதால் நான் குறைவுபடுவதில்லை என்ற மனநிலையோடு அவரை பின்பற்றி செல்வோமாக. ஜெபம் செய்வோம். என் தேவைகளை அறிந்த என் பரலோக தந்தையே, உம்முடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை நன்கு புரிந்து கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை நம்பி உம் வழியிலே நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.